ஸ்ரீ அருள்மிகு பிரளயநாத சுவாமி திருக்கோவிலில் சனிப்பிரதோஷம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா சோழவந்தானில் ஸ்ரீ அருள்மிகு பிரளயநாத சுவாமி திருக்கோவிலில் சனிப்பிரதோஷம் நடைபெற்றது. ஸ்ரீ அருள்மிகு பிரளயநாதன் சுவாமி கோவிலில் உள்ள நந்தீஸ்வரருக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. பின்பு அம்மன் புறப்பாடு நடைபெற்றது. சனிதோஷத்தில் வாழ்வில் செல்வம் பெருக, வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் நீங்குவதற்கும் அம்மனை வழிபட்டு சிவபுராணத்தை பாடி கோவிலை சுற்றி வலம் வந்த பக்தர்கள்.
அம்மா கீழே பாதையை பார்த்து வாங்கம்மா, வலிக்கிறாங்கம்மா. மேலே வேடிக்கை பார்க்கக்கூடாது, கீழே பாதையை பார்த்து வாங்க. வயசானவங்களாம் மெதுவாக வாங்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பொன்கோடி மணிவண்ணா என் சேவல் திருக்காப்பு தேகாரோக்கிய சமர்ப்பயாமி சர்வகாரி அனைத்து சமர்ப்பயாமி.